Matru Kural நேயர்களுக்கு வணக்கம். uttarpradesh த்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஆன்மீக சொற்பொழிவு கூட்டத்தில் பங்கேற்ற நூற்றி இருபத்தி இரண்டு பேர் வந்து பலியாயிருக்காங்க. இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்குது. uttarpradesh த்தில் உள்ள hathresங்கிற மாவட்டத்துல புல்ராய் அப்படிங்கிற ஒரு கிராமம் இருந்திருக்கு. இந்த கிராமத்தில் வந்து நேற்று ஒரு ஆன்மீக சொற்பொழிவு கூட்டம் வந்து ஏற்பாடு செஞ்சிருந்திருக்காங்க. இந்த கூட்டத்தில் அந்த பகுதியில் மிகவும் பிரபலமான சாமியாரான போலே பாபா அவர்கள் சொற்பொழிவு ஆற்றிருந்திருக்காங்க. இந்த சொற்பொழிவுக்கான புல்ராய் கிராமம் மட்டும் இல்லாமல் அதில் சுற்று வட்டார பகுதியிலிருந்து ஏராளமானோர் கூடியிருக்காங்க. கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் இந்த கூட்டத்தில் கலந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பத்தாயிரம் பேரும் இந்த சொற்பொழிவுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஒரு தற்காலிக பந்தல்ல தான் அமர்ந்திருந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த பந்தலில் வந்து வெளியேறுவதற்கான வழி வந்து ரொம்ப குறுகலா அமைக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. கூட்டம் முடிந்ததும் அந்த குறுகலான பாதை வழியா எல்லாரும் வெளியேற முயற்சி செஞ்சிருக்காங்க. அப்போது வந்து ஒருத்தவங்க மேல இன்னொருத்தவங்க வந்து இடிச்சு தடுக்கி கீழே விழுந்திருக்காங்க. கீழே விழுந்தவர்கள் மேல வந்து அடுத்தடுத்து வந்தவர்கள் வந்து ஏறி சென்றிருக்காங்க. இதனால சில உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு. மற்றும் ஆஹ் கீழே விழுந்தவர்கள் அவர்களுடைய சொந்தக்காரர்கள் எல்லாரும் வந்து கத்தி கூச்சலிட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த இடமே வந்து ஒரு போர்க்களம் மாதிரி காட்சி அளிச்சிருக்கு. நிறைய பேர் மூச்சு திணறல் ஏற்பட்டு மயங்கி விழுந்திருக்காங்க. மயங்கி விழுந்தவர்கள் மீது வந்து அடுத்தடுத்து வந்தவர்கள் ஏறி சென்றதுனால நிறைய மரணங்கள் வந்து நிகழக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. இன்னும் நிறைய பேர் உயிருக்கு ஆபத்தான நிலையில வந்து மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த போலே பாபாங்கிறவர் வந்து அந்த பகுதியில மிகவும் பிரசித்தி பெற்ற சாமியார். அதனால அவர் பேசி முடிச்சதும் அவரை காண்றதுக்காக எல்லாரும் வந்து மேடை பக்கம் சென்றிருக்கிறாங்க. அவருடைய காலடி மண்ணை இருப்பதற்காக, அவரிடம் ஆசீர்வாதம் வாங்குவதற்காக நிறைய பெண்கள் வந்து அந்த மேடை இருந்த பக்கம் வந்து சென்றிருக்காங்க. இன்னும் சில பேர் வந்து அதற்கு எதிர் திசை சென்றதுனால இரண்டு பேருக்கும் ஆஹ் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு கீழே விழுந்து மூச்சு திணறல்ல வந்து இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இங்கு மயக்கமடைந்து மூச்சு திணறல் ஏற்பட்டவர்களை வந்து அங்க அருகில் இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார மையத்திற்கு எடுத்து சென்றிருக்காங்க. இதனால அந்த சுகாதார மையம் வந்து நிரம்பி வழிய ஆரம்பிச்சிருக்கு. இதனால அந்த சுகாதார மையத்தில இருந்தவங்க பக்கத்து மாவட்டங்களுக்கு வந்து சில பேரை அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. சில பேர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலே மூச்சு திணறல் ஏற்பட்டு இறந்திருக்காங்க. இன்னும் சில பேர் வந்து அந்த மருத்துவமனை தீவிர சிகிச்சையில இருக்கும் பொழுதே உயிரிழந்திருக்கிறாங்க. இது போல வந்து நூற்றி இருபத்தி இரண்டு பேர், அதில் வந்து தொண்ணூறு பேர்கள் வந்து பெண்கள் அப்படின்னு சொல்றாங்க. நூத்தி இருபத்தி இரண்டு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. இன்னும் பலரது நிலைமை வந்து ரொம்ப கவலைக்கிடமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து uttarpradesh த்தின் முதல்வரான yogi adityanath வந்து இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உயிரிழந்தவர்களுக்கு வந்து இரண்டு லட்சம் ரூபாய் நிவாரணமும் அறிவிச்சிருக்காங்க. காயமடைந்தவர்களுக்கு வந்து ஐம்பது ஆயிரம் ரூபாய் நிவாரணம் அறிவிச்சிருக்காங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்து கூடிய சீக்கிரம் வந்து இது விசாரிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த கூட்டத்திற்கு வந்து மாவட்ட ஆட்சியரிடம் அனுமதி பெறவில்லை அப்படின்னு சொல்றாங்க. இல்ல சப் கலெக்டர் கிட்ட வந்து அனுமதி வாங்கிட்டு தான் இந்த கூட்டத்தை நிகழ்த்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு முன்பும் இது போன்ற கூட்டங்கள் வந்து உத்தரப்பிரதேசத்தில் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த போலே பாபாங்க கூடியவர் வந்து அந்த இடத்தில் வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற சாமியார் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவர் இதுக்கு முன்பு வந்து ஒரு போலீஸ் அதிகாரியாக இருந்திருக்கிறார். அதுக்கப்புறம் ஆன்மீகத்தில் ஏற்பட்ட நாட்டத்தின் காரணமாக அவர் வந்து ஆன்மீக பணிக்கு வந்திருக்கிறார். இவர் மற்ற சாமியார் மாதிரி இல்லாம கோட் ஷூட் போட்டுதான் அந்த சொற்பொழிவிலே கலந்துப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த சொற்பொழிவுல வரக்கூடிய பணத்தையும் வந்து நன்கொடையா வழங்கிடுவார், அவருக்குன்னு எதுவும் வச்சுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இதற்காகவே அவருக்கு வந்து நிறைய பக்தர்கள் கூட்டம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. தொடர்ந்து இது போன்ற சம்பவங்கள் வந்து வட மாநிலங்கள்ல நிகழ்ந்து கொண்டேதான் இருக்கிறது. இதற்கு அரசு என்ன நடவடிக்கை எடுக்கும், பொறுத்திருந்து பார்க்கலாம் வாங்க.